ஹரம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சுவாமி அனந்த கோடி நமஸ்காரங்கள். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. எல்லாமல்ல முருகப்பெருமானுடைய பேரனுக்கிரகம் நமக்கெல்லாம் கிடைக்கணும். அதாவது நமக்கு பிடிச்ச பலகாரத்தை சாப்பிடும்போது திகட்டவே திகட்டாது. சில பேருக்கு இட்லி பிடிக்கும், எல்லாரும் 4 இட்லி சாப்பிடு, 5 இட்லி சாப்பிடுவான், அவன் மட்டும் 25 இட்லி சாப்பிடுவான். சில பேருக்கு பூரி பிடிக்கும். இந்த சாப்பாடு விஷயத்தை ஏன் பேசுறோம் அப்படின்னா, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு அவ்வளோ பிரியமா. மகாவிஷ்ணு சொல்லுவார், உன்னுடைய ஆத்மா எப்போதுமே என்ன நினைச்சாலும் நம்மளோட தான் இருக்குமா. அது மகாபாரதத்துல சொல்றார் ஆத்மாவை பத்தி. அதே போல இந்த ஆத்மாவை திருப்திப்படுத்துற விஷயம். சரி, இந்த ஆத்மாவுக்கு சாப்பாடு விஷயமா திருப்திப்படுத்துறோம். இந்த ஆத்மா துணிமணிகள் கடையில போய் எடுக்கிறேன், போன உடனே டக்குன்னு எடுத்துன்னு வெளியில வந்துடுறேலா? ஆத்மா சொல்லுது இந்த கலர் வேண்டாம், அந்த கலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த துணி கடையிலேருந்து வெளியில வரும்போது தீபாவளி பர்ச்சேஸ் காலையில 10 மணிக்கு போறோம் அப்படின்னா ராத்திரி 10 மணிக்கு தான் ஆத்துக்கே வரான். ஏன் என்ன அங்க அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி, தீபாவளி துணி எடுக்க போறேன், யார் யாரோட போறேன்? குடும்ப சகேதமா போறோம் இல்லையா? அது என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ஆத்மா. எங்க பையன் கேட்கறான், பொண்ணு கேட்கறா, மனைவி கேட்கறா அப்படிலாம் இல்ல, உங்க ஆத்மாட்ட எல்லாம் பேசுது. கேட்கிறவா ஆத்மாவும் நம்ம ஆத்துக்காரர் எடுத்து கொடுப்பார் அப்படிங்கிற ஆத்மா. அப்படிப்பட்ட இந்த ஆத்மாவுக்கு தீபாவளி அன்னைக்கு திருப்திப்படுத்தும். அதே போல ஒவ்வொரு விதமாக திருப்திப்படுத்தும் பொழுது தெய்வ ஆணுகூல்யம் கொடுக்கணும் ஆத்மாவுக்கு. ஒருவனுடைய சிந்தனைகள் நல்லா இருந்தா தெய்வ சக்தி அதிகமாகும். அப்படிப்பட்ட இந்த ஆத்மாவுக்கே சக்தி கொடுக்கிற ஒரே ஒரு விரதம் என்ன அப்படின்னா கந்த சஷ்டி விரதம். எல்லாரும் விரதம் இருக்கேன், விரதம் இருக்கேன், விரதம் இருக்கேன்னு சொல்லுவாங்க. இது யாருக்காக இருக்கிறோம்? உள்ள ஒரு ஆத்ம தெய்வம் இந்த இடத்துல இருக்கு, அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார் அர்ஜுனன்ட்ட, உன் ஆத்மாவை திருப்திப்படுத்து முதல்ல, அது உன்னால ரொம்ப கஷ்டம் பண்றது. அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்தினா உனக்கு எல்லாம் கிடைக்கும். அப்ப அர்ஜுனனே கேட்கிறான், அதுக்கு எனக்கு என்ன வழி, நான் கலியுகத்துல இருக்கேன்னா எப்படி எனக்கு திருப்திப்படுத்த முடியும்னா பகவானை திருப்திப்படுத்துன்னார். அதுதான் விரத காலங்கள். முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசத்துல நம்ம சொல்றோம், பாராயணங்கள்லாம் பண்றோம். இந்த கந்த சஷ்டி விரதம் 6 நாள் எப்படி பண்றது, இந்த 6 நாளுடைய விஷயங்கள் என்ன, ஏன் 6 நாள் வச்சா?
பகவான் சூரபத்மனுடன் போர் புரியும் பொழுது சூரசம்ஹாரத்திலே 6 நாள் போர் நடந்தது. மகாபாரதம் 18 நாள். ஆனால் பாரதத்துக்கு கணக்கே கிடையாது, அது போர் போயிட்டே இருந்தது. ஆனா இங்க என்ன சொல்றார், 6 நாள் 6 விதமான போர்கள் நடந்தது. இந்த கந்த சஷ்டியுடைய மகிமை முதல் நாள் அன்னையிலிருந்து விரதம் இருக்கணும். சரி, இந்த கந்த சஷ்டி விரதத்திலே என்ன மகாபலன்கள்? 22ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்கும் கந்த சஷ்டி. 22ஆம் தேதி அன்னைக்கு கந்த சஷ்டி காலையில ஆரம்பம். எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னா, காலையில ஸ்நானம் பண்ணிட்டு, சார் நீங்க எங்க வேணா கிளம்புங்க, ஆபீஸ்க்கு எப்ப வேணா போங்க, எழுந்த உடனே கந்த சஷ்டி பகவான் Murugan உக்கு ஸ்நானம் பண்ணிட்டு ஓம் சம் சரவண பவாய நமஹ, ஓம் சரவண பவாய போற்றி, இது போதும். உங்களை கந்த சஷ்டி சொல்ல சொல்ல எதுவும் சொல்ல சொல்ல காலையில இதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு முருகப்பெருமானுடைய விபூதி இட்டுக்கணும். ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்மநாட்டியா இருந்தாலும் சரி விபூதியை நல்லா இட்டு நடுப்புற பொம்மநாட்டிக்கெல்லாம் குங்குமம் வச்சுட்டு புருஷாலும் வச்சுட்டு அந்த முருகப்பெருமான்கிட்ட போய் நில்லுங்க. மந்திரமாவது நீரு சுந்தரமாவது நீரு, அடியார் பாடுறார். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திலே ரொம்ப பிரியமானது விபூதி. Murugan உடைய விபூதி இட்டுண்டா என்ன ஆகும்? சர்வரோக நிவாரணம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய விபூதியை இட்டுண்டு Murugan ஐ காலையில நான் சொன்ன இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஓம் சம் சரவண பவாய போற்றி, ஓம் சம் சரவண பவாய நமஹ, போதும். இதை சொன்னேன்னா 11 வாட்டி, 11 வாட்டிக்கு எவ்வளவு நிமிஷம் ஆகும்? 5 நிமிஷத்துக்குள்ள நீங்க எல்லாம் பண்ணிட்டு ஒரு கல்கண்டை நைவேத்தியம் பண்ணி கல்கண்டோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸோ சுவாமிகிட்ட வச்சுட்டு நீங்க ஆபீஸ் போயிடுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முடிந்தவர்கள் காலையில எதுவும் சாப்பிடக்கூடாது. விரதத்திலே பல விரதங்கள் சொல்லியிருக்கு. நீராகார விரதம், பால் சாப்பிட்டு விரதம், பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம், இளநீர் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா இந்த ஆத்மாவை பட்டினி போடக்கூடாது. எல்லாம் சொல்லுவா, நான் 6 நாள் ஒண்ணுமே சாப்பிடல சார். உன் ஆத்மாவை வருத்தாதே. முருகப்பெருமான் அங்க வந்து உட்காரணும் முதல்ல.
நீ எந்த காரியத்தையும் நினைச்சுன்னு அவர்கிட்ட போய் கேட்காத. என் Murugan உக்கு நான் விரதம் இருக்கேன், அவர் என்னை பார்த்துப்பார். எனக்கு கார் வேணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நீ அதெல்லாம் கவலைப்படாத, அவர் நம்மளை பார்த்துப்பார். காலையில எழுந்து ஆத்துல சுவாமி விளக்கு ஏற்றி, வாசல்ல ஊதுபத்தி வச்சு, உள்ளேயும் ஊதுபத்தி வச்சு, முருகர் போட்டோ இருந்தா, முருகப்பெருமான் போட்டோ இல்லாம வீட்டுல இருக்கவே கூடாது. முருகப்பெருமானுடைய போட்டோ வேணும். எப்படி வேணும் அப்படின்னா, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரா இருக்கணும். அப்படிப்பட்ட போட்டோ வச்சு அதுக்கு ஒரு புஷ்பம் வச்சு டெய்லி முருகப்பெருமான்கிட்ட இந்த நான் சொன்ன அந்த வேத மந்திரத்தை சொல்லுங்கள். அப்புறம் நீங்க ஆபீஸ்லாம் போயிட்டு சாயங்காலம் வந்தோடனே திருப்பி கை கால்லாம் அலம்பிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு, பொம்னாட்டியா இருந்தா ஒரு தடவை காலையில ஸ்நானம் பண்ணா போதும் தலைக்கு, சாயங்காலம் பண்ணணும் இல்லை, சாதாரணமாக குளிச்சுட்டு, ஏன்னா வெளியில போயிட்டு வந்திருக்கோம் இல்லையா, தோஷங்கள்லாம் இருக்கும். அழகா வந்து திருப்பி சுவாமிக்கு மடிவேட்டி கட்டிட்டு கந்த சஷ்டி ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க. சொல்லிட்டு முடிந்தவர்கள் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் டெய்லி விளக்கு போடணும். 6 விளக்கு கண்டிப்பா, 6 விளக்கு. இந்த விரத மகிமையே அதான். 6 விளக்கு போடணும். ஒருவேளை சாப்பிடலாம், அது நீங்க ராத்திரியா பகலான்னு தீர்மானம் பண்ணிக்கிங்க. சுகர் பேஷண்டா இருக்கவா, உடம்பு சரியாதவா, தயவு செய்து விரதத்துல எந்த ஒரு சரீர உபாதையும் பண்ணிக்காதீர்கள். நல்லா இருக்க முடியும், ஆரோக்கியமா இருக்கிறவர்கள் ஒருவேளை சாப்பிடலாம், அது ராத்திரியா பகலான்னு தீர்மானம் பண்ணிக்கிங்கோ. காலையில வெறும் வயத்தோட பால் பழம் சாப்பிட்டுட்டு வேலை செய்யுங்க. இந்த பிஸ்கெட்டு, வெங்காயம் உள்ள எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெளியில மேக்சிமம் ஹோட்டல்ல சாப்பிடாதீர்கள். உங்களுக்கு ஆபீஸ்க்கு எடுத்துன்னு போறீங்களா, ஆத்துலேருந்து எடுத்துன்னு போங்க. பழமோ தாராளமா பழங்கள் சாப்பிடும். உடம்ப வருத்தி Murugan உங்களை கூப்பிடல. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சுவாமி நான் டெய்லியே கந்த சஷ்டி கவசம் 36 வாட்டி சொல்றேன் அப்படின்னார். இது கடமையா போயிடுது, பக்தியில வரணும். அதனால முதல் நாள் ஆரம்பிக்கிற விரதம் அழகா சாந்தமா ஆரம்பிங்க. முருக ஆத்துல ஸ்நானம் பண்ணுங்க, வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சோடனே நேரா சுவாமி ரூம்ல போய் ஸ்நானம் பண்ணிட்டு விளக்கேத்தி Murugan உக்கு ஒரு போட்டோ வச்சு சரவண பவாய போற்றி, சரவண பவாய போற்றி, சரவண பவாய போற்றி, ஓம் சம் சரவண பவாய நமஹா. இதை சொன்னா போதும் சார். சொல்லுங்க, Murugan உக்கு காது கண்டிப்பா கேட்கும். ரெண்டாவது, முருகப்பெருமான்கிட்ட இந்த 6 நாளும் நான் விரதம் எந்த தடையும் இல்லாமல் உன்னுடைய விரதத்தை நான் கடைபிடிக்க வேண்டும் முதல் நாளே பிரார்த்தனை பண்ணணும்.
ரெண்டாம் நாள் விரதம். முதல் நாள் அன்னைக்கு காலையில எது வேணா சாப்பிட்டுக்கலாம். பழமோ பாலோ சாப்பிட்டுட்டு மத்தியானத்துல ஏதான பழங்கள் எடுத்துக்குங்க. சாயங்காலமோ மத்தியான சாப்பாடு சாப்பிட்டேன்னா ராத்திரி எதுவும் கிடையாது, பழம்தான். இப்படிதான் விரதம் இருக்கணும். ஆத்மாவை பட்டினி போடக்கூடாது. அது ஏங்குமா, ஆத்மா உள்ளுக்குள்ள ஏங்கும், என்ன எனக்கு ஒண்ணுமே போடலேன்னு கேட்குமா. அதனால சுவாமி கொடுக்கிற விரதமே இதான். யார் இப்படி இருந்தார் அப்படின்னா நாரத முனிவரே அப்படிதான் இருந்தார். சப்த ரிஷிகள்ல பிரதம ரிஷியாக இருக்கக்கூடியவர் நாரதர். அவா விரதம் முதல் நாள்ல இருந்து ஆரம்பம், அது நம்மளால முடியாது. ஆகையினால ஆன்மீக செல்வந்தர்களே, முருகப்பெருமானை விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில ஸ்நானம் பண்ணிட்டு டெய்லியே தனியா துணி உலர்த்தி வைங்க. என்ன ட்ரெஸ் போட்டு போறீங்களோ முதல் நாள் அன்னைக்கே உலர்த்தி மேலே வச்சிருங்க. ட்ரெஸ்ஸு போடுங்க. இல்லை வீட்டுக்குன்னு வேஷ்டி ஏதாவது இப்போ கலர், முருகருடைய பச்சை கலர் இல்லை மஞ்சள் கலர் வேஷ்டி, காவி வேஷ்டி ஏதாவது கட்டிண்டு தாராளமாக பூஜை பண்ணலாம். பொம்மநாட்டிகள் அவளுடைய சௌரியத்துக்கு தகுந்தாப்புல சுடிதார் போட்டுண்டோ இல்லை புடவை கட்டிண்டோ தாராளமாக பூஜை பண்ணுங்க. Murugan நம்மளுடைய என்ன மனசுல நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பார். அவர்கிட்ட நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். ரெண்டாவது, இந்த விரதம் இருக்கிறத எல்லாரும் பெருமையா வெளியில சொல்லக்கூடாது. நான் இன்னைக்கு விரதங்க, நான் இன்னைக்கு விரதங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பலன் போயிடும். அந்த விரத பலன் அவளுக்கு போயிடும். முருகப்பெருமான் நீங்க விரதம் இருக்கிறத ஒரு வாட்டி தான், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. கோவில்ல பிரசாதம் கொடுத்தால் சாப்பிடலாமான்னு ஒருத்தங்க கேட்டாங்க. தாராளமா முருகப்பெருமானுடைய பிரசாதத்தை கோவிலில் கொடுத்தால் அது அன்னமாக இருக்கட்டும், புளியோதரையோ தயிர் சாதமோ சாம்பார் சாதமோ இல்ல சக்கரை பொங்கலோ எது கொடுத்தாலும் முருகப்பெருமானுடைய பிரசாதத்தை அன்று வாங்கி சாப்பிடலாம். சுவாமி விரதத்துல நான் சாப்பிடறது இல்ல சொல்லாதீங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்கிறார் பிரசாதம் கோவில்ல இருந்து. எல்லா விரதம் இருந்து சாயங்காலம் கண்டிப்பாக முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். கோவில்ல வந்து 6 விளக்கு போடுங்க. இதே போல 6 நாள் செஞ்சு பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த முருகப்பெருமான் தானாக நடத்தி கொடுப்பார். இரண்டாவதாக, சார் எனக்கு கோவிலுக்கெல்லாம் வர முடியாது, நான் என்ன பண்றது? உங்க வீட்டிலேயே 6 அகல் விளக்கு ஏற்றி வையுங்கள். இது வந்து முடியாதவங்களுக்கு தான் சொல்றேன். 99% எல்லாரும் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை பார்க்கணும். இந்த 6 நாள்ல தான் அவன் அழகா இருப்பான். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அழகு தெய்வம்.
அப்படிப்பட்ட எம்பெருமானை 6 நாளும் விரதம் இருக்க வேண்டும். அப்படி விரதம் இருந்து 7வது நாள் சுவாமியுடைய திருக்கல்யாணத்திலே நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். எப்படி பூர்த்தி செய்யறது? இந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்க 7ஆம் நாள் கோவில்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த 7 நாள் விரதத்தை சாதாரணமா முடிச்சு 6 நாள் தான் விரதம், 7ஆம் நாள் திருக்கல்யாணம், 6ஆம் நாள் கந்த சஷ்டி அன்னைக்கு சாயங்காலம் விரதம் முடிஞ்சிடும். மறுநாள் காலை ஸ்நானம் பண்ணிட்டு முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு கோவில்ல இல்ல காலையிலேயே சாயந்தரமோ நம்பாத்திலேயே முருகானே நல்லபடியா அந்த விரதத்தை எனக்கு முடிச்சு கொடுத்த, என் காரியங்கள் அனைத்தையும் ஜெயம் பண்ணி கொடு, அவ்வளவுதான். அன்னைக்கு தான் வேண்டுதலே வைக்கணும். அப்படிப்பட்ட வேண்டுதலை வைத்து முருகப்பெருமான விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். கடைசியாக இந்த 6 நாள் விரதத்துடைய மகா பலன் என்னென்ன செய்ய வேண்டும்? தர்மம். அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் முருகனுக்கு. ஒரு நாள் அபிஷேகம் நம்ம ஏத்துக்கணும். இந்த விரதம் இருக்கிறவாள்லாம் டெய்லி கோவில் அபிஷேகம் பண்ணுவா. முருகனுக்கு பால் அபிஷேகம் 11 அபிஷேகங்கள் பண்ணுவார்கள். மேல சத்தத்தோடு இருக்கும் கோவில்ல. இதான ஒரு தர்மம். சார் மேலக்காரனுக்கு பணம் கொடுக்கும்ல, நான் விரதம் இருக்கேன், நான் கொடுக்குறேன் சார், நான் ஒரு 5000 ரூபா கொடுக்குறேன். லைட்டுக்கு நான் ஒரு 5000 ரூபா கொடுக்குறேன். அன்னதானத்துக்கு ஒரு 5000 ரூபா, ஏதோ ஒரு அமௌண்ட். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை சார், 100 ரூபா தான் இருக்கு. உன் முருகனுக்கு தெரியும் நீ யாருன்னு. உண்மையை சொல்லி அங்க சொல்ற பாத்தியா, உன் முருகனுடைய கோடீஸ்வரன் ஆகிடுவான். உன் சக்திக்கு என்னவோ ஆலயத்தில் கொடுங்கள், அவர்கள் திருவிழாக்கள் நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பவர்கள் எப்போதுமே இந்த வருஷத்துல இருந்து டெய்லி 1 ரூபா உண்டியில போட்டு வச்சுக்கிங்க. 1 ரூபாயோ 2 ரூபாயோ டெய்லி முருகனுக்காக போடணும். போட்டு இந்த முருகர் விரதத்தன்னைக்கு நம்ம பண்ணும் பொழுது அன்னதான வைபவம் பண்ணணும். அதுக்கு தான் அந்த 1 ரூபா போட சொன்னேன். அப்பதான் முருகனுடைய நினைப்பு நமக்கு எப்போதும் இருந்துட்டே இருக்கும். ஆகையினால இந்த விரதங்களை நன்றபடியாக இருந்து ஜெயிங்கள், வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். வெற்றிக்கு தான் கந்த சஷ்டி, வேற எதுக்குமே இல்லை. மன உறுதியை கொடுப்பார் சுவாமி முருகப்பெருமான். அதே நேரத்துல புத்திர பாக்கியம், எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரே விரதம் கந்த சஷ்டி விரதம். இதுல யார் யார் இருந்தார்கள் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். சப்தரிஷிகள்ல நாரத முனிவர், அடுத்ததாக முகுந்த சக்கரவர்த்தி ராஜா இருந்தார், பகிரத மகாராஜா இருந்தார். இப்படி எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டார்கள். அதனால பெரிய விரதம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டுல முதல் கலாச்சாரமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். சார் நான் சபரிமலை போறேன், அது கேரளா சைடு. அவாவூர் சம்பிரதாயத்தை நம்ம சுவாமியை போய் பார்க்க போறோம் விரதம் இருந்து. ஆனால் நம்ம தமிழகத்திலே அனைத்து விதமான இந்து ஆலயங்களை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு தான் ரொம்ப விசேஷம். ஆகையினா ஆன்மீக அன்பர்கள் விரதத்தை அழகாக கடைபிடித்து எம்பெருமானுடைய அனுகிரகத்துடன் முருகப்பெருமான் அனைத்து விதமான காரியங்களை நடத்தி கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.